வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் 219 மருந்தகங்களுக்கு உரிமம் ரத்து, அமைச்சர் அறிவிப்பு. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த 40 நாடுகளுக்கு இலவச விசா அரசு திட்டம். இந்தியாவில் இடிந்து விழுந்த பாடசாலை கட்டடம், 4 மாணவர்கள் பலி. சீரற்ற காலநிலை, அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானப்படை ஹெலிகாப்டர். செம்மணியில் 600க்கும் மேற்பட்டோர் கொலை, சர்வதேச விசாரணையை தீர்வை தரும் சுரேன் வலியுறுத்து. நாயன அர்ஜுனாவை இழிவாக பேசிய தேசிய மக்கள் கட்சி ஆதரவாளர்கள். JVP காடித்தனமான கட்சி, வரைந்து கட்டி சண்டை போட்ட உறுப்பினர் சபையில் குழப்பம். மடகஸ்காரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை மீனவர்களை விடுவிக்க ராஜதந்திர நடவடிக்கை. இணையவழி குற்றங்கள் தொடர்பில் 5400க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு. ஜனாதிபதி பொது மன்னிப்பில் முறைகேடு, அதுல திலகரத்னவுக்கு கடூழிய சிறை தண்டனை. வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் தீப்பரவல், பல மணி நேர போராட்டத்திற்கு மத்தியில் கட்டுப்பாட்டுக்குள்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
2025 ஜூலை 18 வரையிலான காலப்பகுதியில் நாட்டில் உள்ள 219 மருந்தகங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே அவர் இந்த தகவலை வழங்கினார். 2024 தொடக்கம் 2025ஆம் ஆண்டுக்கான உரிமங்களை புதுப்பிக்க தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் 2039 விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. இதில் 1820 மருந்தகங்களுக்கு உரிமங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள 219 மருந்தகங்களுக்கு உரிமம் வழங்கப்படவில்லை. 137 மருந்தகங்களுக்கு நிரந்தர மருந்தாளர்கள் நியமிக்கப்படாததன் காரணமாக அவர்களின் உரிமங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. 82 மருந்தகங்களின் உரிமம் புதுப்பிப்பதற்கான விண்ணப்பங்கள் சமூக மருந்தக நடைமுறைகளுக்கான வழிகாட்டுதல்களை பின்பற்ற தவறியதால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மருந்தகங்கள் பொதுமக்களின் நலன்களுக்காக இயக்கப்படுகின்றன. எனவே தர நிர்ணயங்களையும் தொழில்முறை வழிகாட்டுதல்களையும் கடைபிடிக்காமல் இயங்கும் மருந்தகங்களுக்கு அனுமதி வழங்க முடியாது என கூறினார்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முயற்சியாக மேலும் 40 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்த இலங்கை அரசு தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ஹோட்டல் ஷோ கொழும்பு 2025 கண்காட்சி இன்று காலை கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், கடந்த காலத்தில் India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேசியா ஆகிய 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வரும் வாய்ப்பை வழங்கினோம். இங்கிலாந்து உள்ளிட்ட மேலும் 40 நாடுகளுக்கு இலவச விசா வசதியை வழங்க அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டவுடன் மொத்தம் 47 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வர அனுமதிக்கப்படுவர். இந்த தீர்மானத்தால் அரசு திரைச்சேரி ஆண்டுகளுக்கு 66 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை இழக்கும். இந்த நேரடி வருவாய் இழப்பு இருந்தாலும் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியின் மூலம் மறைமுகமாக நாட்டிற்கு அதிக வருமானம் கிடைக்கும் என நாங்கள் நம்புகின்றோம் என்றார்.
இந்தியா ராஜஸ்தான் மாநிலம் ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள பிப்லோடி தொடக்க பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தில் 4 மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி இன்று காலை திறக்கப்பட்டு சிறிது நேரத்திலேயே பள்ளியின் மேற்கூரை முழுவதுமாக இடிந்து விழுந்தது. இடிபாடுகளில் சிக்கிய மாணவர்களின் அலறல் சத்தம் கேட்டு பள்ளிக்கு வந்து அக்கம் பக்கத்தினர் கான்கிரீட் கற்களை அகற்றி மாணவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 4 மாணவர்கள் உயிரிழந்தனர். மேலும் 17 மாணவர்கள் படுகாயமடைந்தனர். பாழடைந்த நிலையில் இருந்து பள்ளி கட்டிடம் முழுவதுமாக இடிந்து விழுந்தது. கட்டிட விபத்து குறித்து தகவல் அறிந்து ஜலாவர் மாவட்ட கலெக்டர் மற்றும் SP Amitkumar Budania சம்பவ இடத்திற்கு விரைந்தனர்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ரக ஹெலிகாப்டர் இன்று காலை ஹொரணையில் உள்ள தக்ஷிலா கல்லூரி மைதானத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது.
பயிற்சிக்காக இன்று காலை ரத்மாலனி விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட ஹெலிகாப்டர் சீரற்ற காலநிலை காரணமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தரையிறங்கிய ஹெலிகாப்டர் சிறிது நேரம் மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் ரத்மாலனி விமானப்படை தளத்திற்கு திரும்பி சென்றது. இதேவேளை ஜாலில் வீசிய பலத்த காற்று காரணமாக வீடு ஒன்றின் மீது தேக்கு மரம் முறிந்து விழுந்ததால் வீட்டின் கூரை பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. ஜால் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja இதனை தெரிவித்துள்ளார். சோமஸ்கந்தா கல்லூரி வளாகத்தில் காணப்பட்ட தேக்கு மரமானது நேற்று முன்தினம் அருகில் உள்ள வீட்டின் மீது முறிந்து விழுந்ததாலேயே இவ்வாறு அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் உயிர் சேதங்கள் எவையும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் தோண்ட தோண்ட மனித எச்சங்கள் வெளிவருகின்ற நிலையில் சர்வதேச விசாரணை ஒன்றை கோருவதன் மூலம் உண்மையை நிலைநாட்ட முடியும் என டெலோ அமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசுவாமி தெரிவித்துள்ளார்.
ஜாலூடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கிட்டத்தட்ட 96ஆம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த மனித புதைகுழி விவகாரமானது இறுதியிலே நீதிமன்றத்திலே சாட்சியம் சொன்ன அதில் சம்பந்தப்பட்ட இராணுவ வீரர்கள் 600க்கும் மேற்பட்டவர்கள் அதில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்களை சாட்சியம் வழங்கியிருக்கிறார்கள். இதுவரைக்கும் 75 எலும்புக்கூடுகள் 85 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. 600க்கும் மேற்பட்ட என்று சொன்னால் இன்னும் பல மாதங்கள் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம்தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அரசாங்கம் தங்கு தடையின்றி இதற்கு நிதியுதவி வழங்க வேண்டும். ஆகவே அதன் மூலம்தான் இந்த செம்மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புக்கூடுகளையும் நாங்கள் அகழ்ந்தெடுத்து ஆய்வு செய்து இந்த எலும்புக்கூடுகளை அதற்கு சொந்தக்காரர்களை அடையாளம் கண்டு, அது மாத்திரமல்ல, இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதியும் சர்வதேச விசாரணையின் மூலம் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது தன்னை இழிவான சொற்களால் பேசி தனது கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தேசிய பாதுகாப்பு உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சினால் 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை இலக்கம் 2022-1 இன் அடிப்படையில் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்ற போதும் அரசாங்க அதிபர் செயலாளர் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்திற்கு அழைக்க முடியாத உள்ளூராட்சி தவிசாளர்களை அழைத்திருந்தது இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்றாகும். மேலும் சுற்றறிக்கையின் 33வது பந்தியின் மூலம் தகுதியற்ற ஒருங்கிணைப்பு தலைவர் ஒருவரை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தும் நியமித்திருப்பதால் இவ்வாறான குழப்பங்கள் ஏற்படுகிறது என்பதை சபைக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். இதன்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களால் தொடுக்கப்பட்ட மாநகர சபை பாதை ஒன்றினை மூடியமை தொடர்பான விவாதத்தின் போது யாழ் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளால் பாதைகளின் ஓரம் கொட்டப்படுகின்ற குப்பைகளை ஒழுங்காக அப்புறப்படுத்தப்படுவதில்லை என்ற கருத்தினை பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பான முறையில் நான் தெரிவித்த போது அங்கே வரவழைக்கப்பட்டிருந்த கட்சி சார்ந்த உள்ளூராட்சி சபை தவிசாளர்கள் அந்த சபையின் நாகரிகம் தெரியாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருள்பட விழித்திருப்பதானது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம், அதே நேரம் ஒரு பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டினையும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது.
மானிப்பாய் பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியை ஒரு காடைத்தனமான கட்சி என்று தெரிவித்ததால் அங்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டிருந்தது.
மானிப்பாய் பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வு தவிசாளர் ஜெசீதன் தலைமையில் இன்றைய தினம் ஆரம்பமானது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் லே ரமணன் JVP காடைத்தனமான கட்சி என்று தெரிவித்தார். அதனால் கொதித்தெழுந்த JVPயின் விகிதாசார உறுப்பினரான வினோத் தனு குறித்த வார்த்தை பிரயோகத்திற்கு எதிராக கூச்சலிட்டு சண்டையிட்டார். இதன்போது சபையில் சச்சரவு ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த நிலையில் பலத்த முயற்சிக்கு பின்னர் தவிசாளர் சபையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்.
சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்காக மடகஸ்காரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 8 இலங்கை மீனவர்களை விடுவிப்பதற்காக அரசாங்கம் ராஜதந்திர தலையீட்டை தொடங்கியுள்ளது என மீன்வளத்துறை பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார்.
ஜூன் 2ஆம் தேதி மடகஸ்காரின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்குள் அந்த நாட்டு கடல்சார் ரோந்து பிரிவினரால் பல நாள் மீன்பிடி கப்பல் கைப்பற்றப்பட்டது. இந்த படகு ஏப்ரல் 25ஆம் தேதி வெள்ளமங்கரை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்டது. மீனவர்கள் செல்லுபடியாகும் நுழைவு ஆவணங்களையோ அல்லது மீன்பிடி உரிமங்களையோ சமர்ப்பிக்க தவறிவிட்டதாகவும் வழி செலுத்தல் தரவு மற்றும் தானியங்கி அடையாள அமைப்பு ஆகியவற்றில் திருட்டுத்தனமாக செயல்பட்டதாகவும் மடகஸ்கார் அதிகாரிகள் தெரிவித்தனர். மீனவர்களின் கைதின் பின்னர் மடகஸ்காரில் பிரெஞ்சு மொழியில் நடத்தப்பட்ட நீதிமன்ற நடவடிக்கைகள் சிங்கள பிரெஞ்சு மொழிபெயர்ப்பாளரின் பற்றாக்குறையால் ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டன. விளக்க ஆதரவை ஏற்பாடு செய்வதற்காக சீசல்லில் உள்ள இலங்கை தூதரகத்துடன் கலந்துரையாடப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் கமகே உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் மீனவர்களை விடுவிப்பதை விரைவுபடுத்த மீன்வளத்துறை மற்றும் வெளிவிவகார அமைச்சு தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை மாபெரும் போராட்டங்கள் நடைபெற உள்ளன.
வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் சமநேரத்தில் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைக்குழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பஸ் நிலையத்திற்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளோம் என்று வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த போராட்டங்களுக்கு ஆதரவாக மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டிணைவு அமைப்பினர் கொழும்பு ஐக்கிய நாடுகள் சபை வளாகத்தின் முன்பாக நாளை காலை 10 மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் 5400க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபோல இது தொடர்பில் தெரிவிக்கையில், முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களூடாக இடம்பெறும் மோசடி மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகளில் கணிசமான உயர்வு காணப்படுகின்றது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். சமூக ஊடகங்களில் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்படும் விளம்பரங்கள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட WM அதுல திலகரத்னவுக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நளின் டி ஹேவாவசம் 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளார்.
போலி ஆவணங்களை தயாரித்து வங்கி ஒன்றிலிருந்து 3.5 மில்லியன் ரூபாவை முறைகேடாக பெற்று அந்த பணத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. வங்கியிலிருந்து பணம் பெறுவதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றத்திற்கு 5 ஆண்டுகளும் பெறப்பட்ட பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்கு மேலும் 2 ஆண்டுகளும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் வாதியான வைத்தியர் SWA Gamini விமலானந்தவுக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த இழப்பீட்டை செலுத்த தவறினால் மேலும் 10 மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியா ஈரப்பெரியகுளம் வேரகம பகுதியில் பரவிய திடீர் தீ இன்று காலையுடன் முற்றாக அணைக்கப்பட்டுள்ளது.
நேற்று மாலை ஏற்பட்ட இந்த தீ தற்சமம் அப்பகுதியில் நிலவும் கடுமையான வறண்ட வானிலை காரணமாக குறுகிய காலத்தில் பரவியது. இந்த தீயினால் பெரிய நிலப்பரப்பின் காடுகள் மற்றும் இயற்கை சூழல் சேதமடைந்துள்ளது. வவுனியா பகுதியில் பல மாதங்களாக கடுமையான வறண்ட வானிலை நிலவி வருகின்றது. எனவே பொறுப்பற்ற முறையில் தீ வைக்க வேண்டாம் என்று பேரிடர் மேலாண்மை மையம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
மூதூர் பொழுதுபோக்கு பூங்காவில் காணாமல் போன அரை பவுன் கைச்செயினை உரியவரிடம் இன்று சில நபர்கள் ஒப்படைத்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
தமிழகாமத்தை சேர்ந்து புதிய தம்பதியினர் மூதூர் பொழுதுபோக்கு பூங்காவிற்கு வந்த நிலையில் கைச்செயின் காணாமல் போயிருந்தது. இது தொடர்பாக மூதூர் பிரதேச சபையில் அவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் மூதூர் பொழுதுபோக்கு பூங்காவில் இன்று காலை உடற்பயிற்சியில் ஈடுபட்ட சில நபர்கள் தங்க கைச்செயினை கண்டெடுத்து மூதூர் பிரதேச சபையில் ஒப்படைத்துள்ளனர். இதனையடுத்து மூதூர் பிரதேச சபையின் தவிசாளர், உதவி தவிசாளர் முன்னிலையில் நகையை கண்டெடுத்த நபர்கள் உரியவரிடம் இன்று ஒப்படைத்தனர். இதனையடுத்து நகையினை தொலைத்த நபர் கண்டெடுத்து ஒப்படைத்தவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்தார். தற்போது இலங்கையில் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2,68,000 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கிலிருந்து 1 லட்சம் முஸ்லிம்களை தமிழ் மக்கள் வெளியேற்றவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
ஒரு சிலர் செய்யும் செயல்களை வைத்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் காயப்படுத்தும் வகையில் கருத்துக்கள் வெளியிடக்கூடாது என அவர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இனத்துக்கு அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது அல்லது ஒரு மதம் சார்பான அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது அதை தட்டி கேட்பது தவறில்லை, அதற்கு நியாயம் பெற்றுக் கொடுப்பது தவறில்லை. அந்த அநியாயத்துக்கு எதிராக செய்ய வேண்டிய அத்தனை ஜனநாயக ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது நியாயமான விஷயம். ஆனால் ஓரிருவர் செய்கின்ற தவறை அல்லது ஓரிரு இளைஞர்கள் செய்கின்ற தவறை ஒரு சமூகம் சார்ந்த தவறாக சுட்டிக்காட்டுகின்ற பொழுது அல்லது அவ்வாறான விஷயங்களை இந்த சபையிலே நாங்கள் பேசுவதன் ஊடாக முழு இரண்டு இனங்களுக்கிடையிலே அல்லது அந்த இனங்களுக்கிடையிலான முரண்பாடு அதிகரிக்குமே ஒழிய ஒரு நாளும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண முடியாது. அண்ணன் சம்பந்தன் அவர்களுடைய வாயிலே அடிக்கடி வருகின்ற விஷயம்தான் இந்த தமிழ் பேசுகின்ற சமூகம், குறிப்பாக தமிழ் முஸ்லிம் சமூகம் ஒற்றுமைப்படாத வரை எங்களுடைய அடிப்படை விஷயங்களை கூட நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் பெரிய கோரிக்கைகளை முன்வைத்து பல நடவடிக்கைகளை எடுத்தாலும் சாதாரண விஷயங்களை கூட தீர்த்து கொள்ள முடியாது எமது நாங்கள் வாழுகின்ற வடகிழக்கு மண்ணிலே என்று அடிக்கடி சொல்கின்ற ஒருவர். அந்த யதார்த்தத்தை இன்றிருக்கின்ற தமிழ் முஸ்லிம் தலைமைகள் அல்லது முஸ்லிம் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த சபையை நாங்கள் எங்களுடைய சாதாரண அந்த மக்கள் யாரும், அது தமிழ் மக்களோ இஸ்லாமிய மக்களோ தவறு செய்யவில்லை.
1 லட்சம் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். தமிழ் மக்கள் முஸ்லிம்களை வெளியேற்றவில்லை. ஆயுத குழுக்கள் அந்த பணியை செய்தார்கள். அதே போல கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்களுக்கு அநியாயம் முஸ்லிம் இளைஞர்களால் நடந்திருக்கலாம். அது இயக்கங்களிலும் இருந்திருக்கிறார்கள். அதே போல ஆயுத அதாவது ஆமியிலோ அதே போல வேறு படைகளிலோ முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல இயக்கங்களிலும் இருந்திருக்கிறார்கள். எனவே எவ்வாறான ஒரு சில இளைஞர்கள் செய்த தவறை முழு முஸ்லிம் சமூகமும் காயப்படுகின்ற மாதிரி அல்லது அவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை செய்வதன் ஊடாக அது இன்னும் இன்னும் இந்த சமூகங்களுக்கு இடையிலே இனங்களுக்கு இடையிலே தூரத்தை ஏற்படுத்துமே ஒழிய ஒரு போதும் எங்களுடைய இலக்கை அடைவதற்கு ஆக குறைந்தது சாதாரண மக்களுடைய தேவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு கூட எங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.